ஏப்பா
என்ன பண்ணுறீங்க?
துணியெல்லாம் துவைச்சேன், அது மடிச்சு வைக்கிறேன்.
ஆ.
இப்போ
சவுண்டாக பேசுங்க.
துணி துவைச்சேன், அது மடிச்சு வைக்கிறேன்.
ஆ. ஆ.
இதெல்லாம் உன்னோட ட்ரெஸ்ஸு, தனித்தனியாக வைக்கணும்.
ம். எப்போ இன்னைக்கு துவைச்சதா?
துவைச்சி 2 நாள் ஆகுது.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை துவைச்ச ட்ரெஸ் இது.
இப்போ தான் மடித்து வைக்கிறீங்களா?
ம்.
ம். அவ்வளோதானா? இன்னும் மடித்து வைக்கணுமா?
அவ்வளோதான்.
ம். தட்டெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சா?
தட்டெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு.
மாடு
தட்டை எடுத்துன்னு வந்துட்டு வந்து பால் கறக்கிறது.
ம். சாப்பாடு செய்யணுமா இதுக்குங்களா?
சாப்பாடு செய்யணும்.
என்ன சாப்பாடு?
உருளைக்கிழங்கு குழம்பு, சோறு.
ம். நின்று பேசுங்க.
அங்கே இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். நிச்சு பேசுகிற வரைக்கும் டைம் இல்லை. 8 மணி ஆயிடுச்சு டைமு.
ம். அவ்வளோதானா? இன்னும் இருக்குதா?
அவள்தான் இது தம்பி சொட்டு. ஏ உம்பரமாக்குதுனோ
ஏறாது ஏறாது, என் மேலே ஏறாதீங்க. கம்முனு இருங்க, கம்முனு சாமி.
அம்மே வந்தாட்டு வா.
ம். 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 இப்போ பார்த்தீங்கன்னா பாய்க்குள்ளார படுத்து தூங்குறான் அவன் ஒருத்தன்.
அவன் பாய்க்குள்ளார விளையாடுவான்.
பாய்க்குள்ளே விளாட்றான்.
ஆமாம்,
பாய்க்குள்ளே என்ன சாமி விளாட்டு?
அது பேக் அமைக்கிற விளையாட்டு.
ஆ.
இல்லை நான் சொல்கிறேன் எடு. அம்மு நான் சொல்கிற பேச கேட்கணும். ரெண்டு சொட்டர் எடு, கலைக்காம எடு. எடு ஃபர்ஸ்ட். நான் சொல் கலைக்காத எடுன்னு எழுந்து உருப்படியா ஒரு வேலை வச்சா செய்ய அம்மு, தயவு செஞ்சு.
அப்ப நேற்றையும் உம்பரமா இருக்குது ஏப்பா.
ம், போட்டுடலாம், ஃபேன் போட்டுடலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பாய்க்குள்ளார பாயை போத்திக்கின்னு விளையாடுறாங்க.
ஏப்பா, நீ அங்கே இருப்பா.
ம். யா.
நீ அங்கே இரு.
துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா துவைச்சி துணியாக அடுக்குறீங்க. ஆ, ஃபுல்லாக.
ஏய் ஏய்,
யார் எடுத்தது பேகு? பேகு என்னத்துக்கு எடுத்தது? பாக்ஸா? ம்.
இல்ல இல்ல, டைரியை பார்த்துட்டு ஹோம்ஒர்க் புக்கு சைன் பண்ணிக்கோப்பா.
ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் எழுதுங்க.
ஏப்பா.
ஆ.
அது என்ன சீட்டு இருக்குது பாரு, அது என்னன்னு படிச்சு பாரு. ஆ, சீட்டு படிச்சு எனக்கு சொல்லு. நான் சாப்பாடு செய்ய போகிறேன், சீட்டு என்னன்னு படி.
என்ன சீட்டு?
அம்மா அப்பா கிட்ட கூட அது படிக்கட்டும்.
கொடுங்க கொடுங்க அதை.
ம்.
சோறு ஆயிடுச்சு.
இப்போதான் அரிசி கொட்டுங்கிற உரம் வந்துச்சு.
ஆ.
அரிசி கொட்டிங்கிறேன்.
ம்.
அது நல்லா வேகணும்.
அரிசி அரிசின்னு வந்த அரிசியா?
ம்.
எங்கே அரிசின்னு வந்தது?
இன்னும் இல்லைல்ல.
ம், எப்போ அது?
2 நாள் ஆகுது அரிசி வந்து.
நெல் பார்த்தீங்கன்னா அதோடைய வீடியோ போட்டுன்னுக்கிறேங்க. என்ன நெல் அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நெல் இங்கேருந்து வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது வீடியோ போட்டுன்னுக்கிறேங்க. அது பாருங்கள், வீடியோ ஆரம்பத்துலேருந்து லாஸ்ட் வரைக்குமே அந்த வீடியோ எடுத்து போட்டுன்னுக்கிறேங்க. நெல் அரைக்கிற வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ம், தூக்கம் வர்றீங்களா?
இப்போ தூக்கம் வராதே இருக்குமாப்பா.
ஆ, தட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு.
தட்டை எடுத்துன்னு வந்தாச்சு, பாலும் கறந்தாச்சு.
ம்.
இப்போ சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு தூங்குறது தான்.
ம்.
அம்மே.
அது என்னென்னா ஆகஸ்ட் 5 சுதந்திர தின விழாவா? ம்.
அது படின்னு சொன்னதுக்கு நீ படிக்கல.
படிச்சுட்டேன்.
நான் படிச்சுட்டு சொன்னியா? நான் படிச்சுட்டு நீயே வச்சுக்க உன் மனசுல.
படிச்சுட்டேன்.
படிச்சு எனக்கு சொன்னா தானே எனக்கு தெரியும்.
படித்தேன்றல. இதான் ஆகஸ்ட்
நான் கம்முன்னு இல்லை, நான் பதில் சொல்றேன்.
15 15ஆந்தேதி சுதந்திர தின விழா வருது. அதுக்கு வந்து ரெடி பண்ணி பாப்பாவை அனுப்ப சொல்கிறாங்க.
இலக்கியத்தான் சிறப்பான நிலையில் புனைந்து கொடுத்து இருக்கிறது.
அது பள்ளி ப்ரோக்ராம் நடக்குதாம்.
இந்த விழாவில் மாணவ மாணவிகளுக்கு.
நீ என்ன சாமி என்ன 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 இது பண்ணுறீங்க?
அப்பா அப்பா,
ஆ
டைரியில டைரியில queen
ஆ ஆ
போட்டிகள் நடத்தப்படுகிறது.
of I am queen of Velu Nachiyar, அது மட்டும் தெரியும்.
வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள்,
ம்
டெய்லி எழுதிங்கிறாங்க,
ம்.
பாடங்களை மற்றும்
அம்மா சொல்லி தரும்.
நீங்கள் வேலு நாச்சியார் கேட்ட போடுறீங்களா?
நாணயங்களும் போட்டிகள்
வேலு நாச்சியார் மாதிரி போடுறீங்களா?
தேடில் போய்
நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் மாணவ
என்ன சொல்லுவாங்க?
ம்
ஐ ஆம் குயின் ஆஃப் வேலு நாச்சியார் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுதந்திர தின காலை
சொல்லி கொடுத்தாங்களா? மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா?
சொல்லி கொடுத்தாங்க.
9 மணிக்கு
ம்
மிஸ்ஸு சார் மிஸ் வந்து சார் உக்காந்து இருந்தாங்க.
ஆரம்பிக்கப்பட்டு மதியம் 12 மணி முதல் முடிவுறும். எனவே பெற்றோர்கள்
ம்
என்னை வந்து நிற்க வச்சுக்குவாங்க.
அவசியம் பள்ளிக்கு வந்து இந்த விழாவில்
ம்
அவங்க வந்து உக்காந்து சொல்லி கொடுக்குவாங்க.
கலந்து கொள்ளுமாறு அன்புடன்
டெய்லிக்கும்
ம்
கேட்டுக்கொள்கிறோம்.
டெய்லி எழுதி கொடுத்தீங்கன்னு சொல்லி கொடுக்குவாங்க.
குறிப்பு: பள்ளியில் பேருந்தில் பயணம்
ம்.
Queen of Velu Nachiyar.
செய்து மாணவ மாணவிகளுக்கு வழக்கம் போல பள்ளிக்கு போய் மேற்கொள்ளும்
Velu Nachiyar.
First I
மாணவ மாணவிகளுக்கு
ம்
am
கட்டாயம் பள்ளிக்கு
ம் ah
queen of Velu Nachiyar
சீருடை அணிந்து
ஆ
அப்படின்னு சொன்னோம்.
வர வேண்டும்.
ம்.
படிக்கிறதுக்கு அப்புறம் படிக்கணும்.
ம்.
எழுதி.
ஐயோ, புக்கு கிழிச்சு போட்டாங்க எப்பா.
ஆ ஆ ஆ. என்ன புக்கு கிழிச்சிட்டானா?
புக்கு கிழிச்சு வச்சுட்டு அடங்காதவன். உனக்கு அறிவு இல்லை.
மயிலம்மா பாய் சொல்லிடுங்க. Okay bye.
பாய். நாங்க
ம்.
தேடில் போய் அழகா சொன்னோம். Bye bye, thank you.
Thank you. Video
Share பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆ.
ஆஹா, லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, thank you, bye
Thank you, bye. Video பிடிச்சிருந்தா இது பண்ணுங்க.
bye.
எனக்கு தெரியாது.